நாளைக்கு 4-5 இடங்கள்ல கூட்டம் நடத்துறாரு. அந்த கூட்டத்தை எப்படி கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறாரு, எப்படி ஒழுங்கா வச்சிருக்கிறாருங்கிறத நம்ம அமைச்சர் வந்து கத்துக்க சொல்லுங்க. அவன் அவ்வளவு மோசமா இருக்கிறான், எதை வேணுமா செய்யறான். அவன் 41 பேர் செத்ததுக்கு முழு காரணமும் அவனோட ஊதாரித்தனமாக 8:45க்கு மீட்டிங்க்கு வர வேண்டாம், வீட்டுல இருந்தே 8:45க்கு கிளம்பணும் தான் காரணம். அவன் நேரம் தவறாத ஆள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, ஷூட்டிங் போறதா இருந்தா 7 மணிக்கு ஷூட்டிங்னா 6 மணிக்கு ஸ்பாட்ல இருக்கிற ஆளு. ஒரு படத்துக்கு கூட ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ இது வரைக்கும் அந்த நடிகர் மேல குற்றம் சொன்னதே கிடையாது. சரியா வந்துருவார். அவ்வளவு ஏன் ஒரு நடிகை திருமணத்துக்கு போனார்ல, கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு, நீ லேட்டா போனியா? அதுக்கு நேரத்துக்கு போய் உட்கார்ந்துகிட்டுல, முதல் நாளே போய் உட்கார்ந்துகிட்ட உன்னோட ரசிகர்களை நீயே மதிக்கல. ஆயிரக்கணக்கான பேர் 3 மணி நேரம் 4 மணி நேரம் தண்ணி இல்லாம, அது பொதுக்கூட்டம், இது மாதிரி சேர் போட்டு உட்கார வைக்கல, தண்ணி கொடுத்து வைக்கல, அது தெருமுனை கூட்டம். அவ்வளவு பேரை நிக்க வச்சு அவ்வளவு பேரை கொன்னு குவிச்சிட்டு கொஞ்சமும் கூச்சம் இல்லாம என்ன பண்றான்? அவன் கொலை செய்து விட்டு அவன் அலட்சியத்தினாலும் அவனோட ஊதாரித்தனத்தினாலும் செய்ததை திருப்பி கொண்டு போய் உதவி செய்த திமுக மேல் போடுகிற அளவுக்கு இந்த நாடு நாசகரமான கருத்துக்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். என் இளைஞர்களே, உங்ககிட்ட தான் இந்த பொறுப்பு இருக்குது, விட்டுறாதீங்க. நமது சாதனைகள் சாதாரண சாதனைகள் இல்ல, தலைவர் செஞ்ச சாதனைகள் டு the point. அதுவும் பெண்கள் காத்திருக்கிறாங்க. பாஜக குடும்பத்து பெண்கள், அண்ணா திமுக குடும்பத்து பெண்கள் ஓட்டெல்லாம் நமக்கு தான் வரப்போகுது. அது அவங்களுக்கே தெரியாது, அந்த அம்மா அவங்களுக்கு போடாது. நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டின் குரலா மட்டும் இல்லாம இந்திய தேசிய இனங்களோட இந்தியா முழுக்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களின் குரலாக ஓங்கி ஒலிக்கிற திராவிட இயக்க அறிஞர், பெரியார் அம்பேத்கரிய ஆய்வாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா அவர்களுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு பின்னால் பேச போகிற பிரசன்னா, நமது எம்பி வந்திருக்கிறாங்க, எம்எல்ஏ எல்லாம் வந்திருக்கிறாங்க, எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. 10 நிமிஷத்தில் முடிக்க சொல்லி அமைச்சர் சொல்லிட்டாங்க, ஆனால் அதுக்குள்ளே முடிச்சிடணும். கும்பிடுறஞ்சாமி என்கிற அடிமை தமிழையும் நமஸ்காரம் என்கிற ஆதிக்க சமஸ்கிருதத்தையும் ஒழிச்சு வணக்கம் என்கிற சுயமரியாதை மிக்க சொல்லை அறிமுகப்படுத்தியது, பிரபலப்படுத்தியது பெரியார் இயக்கம், அண்ணா கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம். இந்த அண்ணா கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் இயக்கம்னு ஏன் சொல்ற? திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. ஏன் திராவிட இயக்கம்னு சொல்லாம திராவிட முன்னேற்ற கழகம்னு அடையாளப்படுத்தி சொல்றேன்னா, இன்றைய சூழல்ல அது ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் திமுக எதிரிகள் நேரடியாக இருக்கிற அண்ணா திமுக பாஜக விட்டுருங்க, மறைமுகமாக நல்லவர்களைப் போல் நடுநிலையாளர்களைப் போல் இருக்கிறவன் தான் கருத்துருவாக்கம் பண்றான், பொய்களை பரப்புகிறான். அவன் என்ன பண்ணுவான் பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சிக்கும் போது, அவதூறு சொல்லும் போது, இழிவாக பேசும்போது திமுக பேரை சொல்லி பேசுவான். திமுக அப்படி பண்ணிருச்சு இப்படி பண்ணிருச்சு, தலைவர் பேரை சொல்லி இழிவாக பேசுவான். நம்ம நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றி பேசும்போது அப்படி பேசுவான், நம்ம அமைச்சர் பற்றி பேசும்போது அவளை பேரை சொல்லி இழிவாக பேசுவான். மாறாக அதிமுக ஊழல் பற்றி பேசும்போது, அதிமுக மோசடி பற்றி பேசும்போது என்ன பண்ணுவானுங்க தெரியுமா நடுநிலையாளர்கள்? இதுதான் திராவிட இயக்கத்தின் யோக்கியதமான்றாங்க. எப்படியே திமுக விமர்சிக்கும் போது திமுக பேரை சொல்றது, அதிமுகவின் மோசடி விமர்சிக்கும் போது என்ன பண்றதுன்னா திராவிட இயக்கம்னு சொல்லி அதிமுக பேரை சொல்றதில்ல, அதையும் கொண்டாந்து திமுக பேர்ல எழுதுறது. அதை விட இன்னொரு மோசடினா, திமுகவின் சாதனைகளை புகழ்ந்து பேசும்போது அதை ஆதரிக்க வேண்டிய நிர்பந்தம் நடுநிலையாளருக்கு வந்துருச்சுன்னா அப்ப திமுக பேரை சொல்றது இல்ல, திராவிட இயக்கத்தின் சாதனை அண்ணா திமுக சேர்த்து எழுதுகிறது. இந்த மோசடி தொடர்ந்து நடக்குது. திராவிட இயக்கத்துக்கும் நல்லா தெரிஞ்சுங்க, திராவிட இயக்கத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதுலயும் திராவிடம் இருக்குது, இதுலயும் திராவிடம் இருக்குன்னு நினைக்கலாம். உங்களுக்கு புரியறதுக்கு சிம்பிளா ஒரு சொல்றேன், திராவிடம் திராவிடம் இருக்கிறதுனாலே அது திராவிட இயக்கம் ஆயிடாது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆர் ராசாவுக்கும் எச் ராஜாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குதோ அந்த அடிப்படை வித்தியாசம், நேரடி வித்தியாசம். நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணு சொல்றேன். ஒரு சொல்லுக்கு முன்னால் ஆ போட்டீங்கன்னா தமிழ்ல எதிர்ப்பதமா மாறிடும் இல்லையா? நாகரிகம்னு ஒரு சொல் இருக்கு, அதுக்கு முன்னால் ஆ போட்டா என்ன ஆகும்? அநாகரிகம்னு ஆயிடும். அப்போ திமுக என்பது திராவிட இயக்கத்தின் நாகரிகம் திமுக, அதுக்கு முன்னால் ஒரு ஆ போட்டா என்ன ஆகும்? அதிமுக திராவிட இயக்கத்தின் அநாகரிகம். திராவிட இயக்கத்துக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. என்ன பண்ணுவாங்கன்னா நடுநிலையாளர்கள் அதிமுக கணக்கை கொண்டாந்து திமுக மேல எழுதுறது தொடர்ச்சியா நடக்குது. எப்படி தெரியுமா? 2018 ஆகஸ்ட் 28 அன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் திமுகவின் தலைவராக பதவி ஏற்றுக்கிறார். அவர் பதவி ஏற்ற உடனேங்க சடார் சடார் நடுநிலையாளர்கள் தொலைக்காட்சியில் வந்தவன் போனவங்க என்ன பண்ண சொல்லுமா, கலைஞர் கருணாநிதி போன்ற ஆற்றல் மிக்கவர் இருந்த இடத்தில் இந்த ஸ்டாலினா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கலைஞரோட எழுத்தாற்றல் என்ன, அவரோட பேச்சாற்றல் என்ன, அந்த இடத்தில் ஸ்டாலினா அப்படின்னு சொல்லும் போது நான் தொலைக்காட்சி விவாதத்துல கேட்டேன், யோ இதெல்லாம் நீ கலைஞர் இருக்கும்போது சொல்லவே இல்லையா? கலைஞர் இருக்கும்போது அவருக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் எப்படி உடனே திமுக காரரே மாறிடுவாங்க. மாறி கலைஞரிடத்தில் ஸ்டாலினா அப்படின்னு அவதூறு பேசுனாங்க. இவங்க யாரும் கிடையாது. இவங்க அப்பா என்ன பேசுனாங்க தெரியுங்களா? கலைஞர் தலைவர் பதவிக்கு வந்த போது, அண்ணாவுக்கு பிறகு கலைஞர் தலைவர் பதவிக்கு வராரு. அப்ப என்ன தெரியுமா பேசுறேமா? அண்ணா மாதிரி ஆற்றல் உள்ளவர், அண்ணா மாதிரி சிறப்பு உள்ளவர், அண்ணா மாதிரி உள்ளவர் இடத்தில் கருணாநிதியா அப்படின்னு பேசுறதுதான் அவங்க அப்பா. அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த போது, அண்ணா அவர்கள் பொறுப்புக்கு வந்த போது இவங்க பாராட்டல. அன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணாங்க? பெருந்தலைவர் காமராஜ் போன்றவர்கள் இருந்த இடத்தில் இந்த அண்ணாதுரை போன்றவர்களா அப்படின்னு அவதூறு பேசுறான். அதுக்கு முன்னால காமராஜர் மட்டும் ஒத்துக்கிட்டான்றீங்களா? பெருந்தலைவர் காமராஜரை நம்ம தான் உருவாக்கணும். பெரியாரும் திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்துதான் குடியாத்து இடைத்தேர்தலில் பெருந்தலைவர் காமராஜரை திமுகவும் பெரியாரும் தான் ஜெயிக்க வச்சாங்க. இல்லைன்னா பெருந்தலைவர் காமராஜர் ஜெயிச்சே வந்திருக்க முடியாது. அவரை உருவாக்கணும்ல. காமராஜரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, காமராஜர் ராஜாஜி போன்ற ஒரு பெரிய அறிவாளிகள் இடத்தில் படிக்காத இந்த காமராஜரான் பேசுறான் பாருங்க. தொடர்ச்சியாக நம்ம ரோல் எடுத்துக்கிட்டு நமக்கு எதிராக பேசுறது. இப்ப என்ன பேசுறாங்க தெரியுங்களா? திமுகவுக்கு நம்ம அண்ணன் ஆர் ராசா வச்சுக்கிட்டு எதிராக பேசுறது. அப்படியே திமுக உறுப்பினர் மாதிரியும் அண்ணன் ஆர் ராசா மேல அப்படியே ரொம்ப நெகிழ்ச்சியான ஆட்கள் மாதிரியும் ஆர் ராசாவுக்கு திமுகவில் தலைமை பதவி தருவீங்களா, ஆர் ராசாவை முதலமைச்சர் ஆப்பீங்களான்னு கேட்கிறாங்க. இந்த கேட்கிறவங்களாம் யாருன்னு நல்லா கவனிச்சீங்கன்னா, ஆர் ராசா அவர்கள் மீது பழியை சுமத்தி செய்யாத குற்றச்சாட்டை சொல்லி ஸ்பெக்ட்ரம் ஊழல் ஒன்னை உருவாக்கி எவனெல்லாம் ஜெயிலுக்கு அவர் அனுப்புறதுக்கு காரணமா இருந்தானோ அந்த ஃப்ராடு பைய பூரா என்ன பண்றான், அவருக்கு ஆதரவா இருந்துகிட்டு என்ன பண்றான், திமுக குழப்பம் ஏற்படுத்துவதை தொடர்ந்து செய்கிறார்கள். இந்த சதியை இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். நமக்கு நேரடியா இருக்கிற எதிரி தெரியுதான், ஆனால் நமக்கு எதிராக பிம்பம் கட்டுறான் பாருங்க, அவர்கள் மிக ஆபத்தானவர்களாக இருக்கிறார். ரொம்ப மோசமான ஒரு சூழல்ல இன்னைக்கு இருக்கிறோம். இன்றைய சூழல்ல எதை வேணுமாலும் செய்து ஆட்சியை கவுத்துணுங்கிற கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க. சரியா தெரிஞ்சுங்க, திராவிட இயக்கம் என்றால் நீதி கட்சி, அதற்கு பின்னால் தந்தை பெரியார், டாக்டர் அம்பேத்கர், அதற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகம். நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு அரிசியிலும் இவர்களின் பெயர் தான் எழுதப்பட்டிருக்குது, வேற யாரும் கிடையாது 100 வருஷத்துலங்கிறத நான் ஆதாரத்தோடு சொல்றேன். இருந்தா மறுக்க சொல்லுங்க. 1925 இந்தியாவில் 3 இயக்கங்கள் முக்கியமாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்திய அளவில் 2 இயக்கங்கள், ஒன்னு RSS, இன்னொன்னு கம்யூனிஸ்ட் கட்சி. தமிழ்நாட்டில் பெரியாரோட சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த 3 இயக்கங்கள் ஆரம்பிச்ச 2 இயக்கம் தேசிய இயக்கமாக வந்தது. RSS அமைப்பு என்ன பண்ணுச்சு, பிறப்பால் ஒருத்தன் உயர்ந்தவன், பிறப்பால் ஒருத்தன் தாழ்ந்தவன்கிற கான்செப்டை என்ன பண்ற நடைமுறைப்படுத்த சொல்லி கட்சி ஆரம்பிக்கப்படுது. வெள்ளைக்காரன் காலத்துல என்ன பண்ணுது, வேதம் 4 வர்ணம் சொல்லுது. பிறக்கும் போதே சிறப்பா ஒருத்தன் பிறக்கிறான், ஒருத்தன் தாழ்ந்தவனா பிறக்கிறான், ஒருத்தன் சூத்திரனா இருக்கிறான், பெண்கள் கேவலமானவர்கள். இந்த சிஸ்டம் தான் இந்தியா சிஸ்டம், இதான் வேதங்களின் நாடு, இதுதான் இந்தியாவுக்கு இனிமேன்னு சொல்லி RSS மிக தீவிரமாக மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணதுக்கு ஆரம்பிக்குது. அதற்கு நேரெதிரான கருத்து கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சி அப்பதான் ஆரம்பிக்குது. மாறாக கம்யூனிஸ்ட் கட்சி இந்த RSS சித்தாந்தத்துக்கு எதிரான கண்ணோட்டத்தை கொண்டிருந்ததா அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா அது கொண்டு வரல. உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள் போராட்டம் சார்ந்த விஷயத்துக்கு வந்தது. மாறாக வேதம் குறித்தும் பிறக்கும் போதே உயர்வு தாழ்வுங்கிற RSS சொன்ன அந்த கான்செப்ட், வேத கான்செப்ட்ல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி மாற்று கருத்தை உருவாக்கவே இல்லை, அதை ஒரு பொருட்டாக கருதவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அதில் ஒரு சாஃப்ட் கார்னர், வேதம் குறித்து ஒரு சாஃப்ட் கார்னர் கம்யூனிஸ்ட்கிட்டே இருந்தது. அப்ப என்ன ஆயிடுச்சு, ஆல்டர்னேட்டிவ் RSS இன்னைக்கு இல்ல. RSS ஓட சித்தாந்தம் எங்க இருக்கு அப்படின்னா அது RSS கட்சியில இல்ல, அதோட சித்தாந்தம் வேதத்துல இருக்கு. பிறப்புலே ஒருத்தன் பிறக்கும் போது உயர்வு அதுல இருக்குது. அதை கவுண்டர் பண்றதுக்கு இங்க எந்த முற்போக்கு அமைப்பும் இல்ல. அப்போ இந்தியாவில் யாரும் செய்யாத போது அதே ஆண்டு 1925ஆம் ஆண்டு தந்தை பெரியார் சுயமரியாதை ஆரம்பித்தார். அவர்தான் முதல் முதலில் இந்தியாவில் இந்த வேதம் இதிகாசம் பிறக்கும் போதே ஒருத்தன் மேல பிறக்கிறாங்க RSS counter பண்ணி ஒரு அமைப்பை கட்டினார். அந்த அமைப்பு தான் பிரம்மாண்டமா வளர்ந்தது. அவர்தான் இந்தியாவுக்கான முற்போக்கு முகமாக இருக்கிறார். இன்னைக்கு எப்படி RSS வளர்ந்து பிஜேபி கருத்தை நாடெங்கு இம்ப்ளிமெண்ட் பண்றான், அதுபோல் தமிழ்நாட்டில் பெரியாரின் சுயமரியாதை இயக்க கருத்துக்கள் வளர்ந்து திமுக என்கிற கட்சி தமிழ்நாட்டில் அப்படி மேலிருந்து பாஜகவை தடுத்து நிறுத்துது பாத்தீங்களா?
இதுதான் தமிழ்நாட்டின் வரலாறு. இங்க பெரியாரோட இயக்கம் திராவிட இயக்கம் இல்லைன்னா என்ன இருக்கும்? இதுவும் உத்தரப்பிரதேசம் மாதிரி இருக்கும். கம்யூனிஸ்டுகளால் தடுக்க முடியல. அதை விட சிறப்பு, திராவிட இயக்கத்தை சேர்ந்த தந்தை பெரியார் தான் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை தமிழ்ல மொழிபெயர்க்கிறார். கம்யூனிஸ்டுகள் அதை கொண்டு வரல. கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை என்பதுதான் கம்யூனிஸ்டுகளின் பிரதானம். அது பெரியார் தான் முதல்ல மொழிபெயர்க்கிறாரு. அதற்கு பின்னால் தலித் எழுத்து என்பதையும் முதல்ல பெரியார் தான் கொண்டு வர்றார். அது என்ன தலித் எழுத்து அப்படின்னா, 1936ஆம் ஆண்டு தலைவர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு நூலை ஒரு பேச்சை தயாரிக்கிறார். சாதி ஒழிப்புன்னு ஒரு பேச்சு, அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட்னு ஒரு மாநாட்டில் பேச்சை தயாரிக்கிறாரு. அந்த தயாரிக்கப்பட்ட பேச்சை அவரால் பேச முடியலங்க. அப்போ ஆங்கிலத்தில் ஒரு புத்தகமா கொண்டு வர்றார். அதுக்கு எதிர்ப்பு வந்துருச்சு. புத்தகமா கொண்டு வந்தார். ஆங்கிலத்தில் ஒரு எழுதுறாரு, புத்தகமா கொண்டு வந்துட்டாரு. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்கிற டாக்டர் அம்பேத்கர் எழுதிய உலக புகழ்பெற்ற அந்த புத்தகம் அம்பேத்கரோட தாய்மொழியான மராட்டியத்தில் மொழிபெயர்ப்பதற்கு முன்னால் இந்திய மொழிகளிலே தமிழில் தான் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டது. அதை செய்தவர் தந்தை பெரியார். திராவிட இயக்கத்தில் தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்கான முதல் எழுத்தும் தலித் இயக்கத்துக்கான கராரான சாதி ஒழிப்புக்கான கண்ணோட்டமும் திராவிட இயக்கத்தில் பெரியார் தான் கொண்டாரு. அதோட நீட்சி கலைஞர் பூந்தோழ. அதிகாரத்தில் இருந்துகிட்டு செய்யறது பெரிய விஷயம் இல்ல. பெரியார் அதிகாரத்துக்கு இல்ல, அதை தாண்டி செஞ்சார் பாருங்க கலைஞர். அதுதான் முகம், அதுதான் பாஜகவுக்கு அச்சுறுது. RSS முகமாக பாஜக இருக்குது, பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தின் முகமாக திமுக இருக்குது. இதுதான் இவர்களுக்கு அச்சுறுத்தலதா இருக்குது. தெரிஞ்சுங்க. அடுத்தது என்ன பண்றார் கலைஞர்? அந்த கம்யூனிஸ்ட் பின்புலத்தோட பெரியார் கம்யூனிஸ்ட் கட்சியை முறைப்படுத்தா பாரு. முதல் முறையாக தமிழ்நாட்டில் மே தினத்துக்கு விடுமுறை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் தான். மே 1க்கு விடுமுறை கொடுத்தார் தெரியுங்களா? அது பார்க்குக்கு மே 1 உழைப்பாளர் பார்க்கு மே தின பூங்கான்னு மாத்தினாரு. அது இன்னைக்கு இருக்கிற தளபதி என்ன பண்ணாரு? காரல் மார்க்ஸ்க்கு சிலை வைக்கிற அளவுக்கு போயிருக்கிறார் பாத்தீங்களா? திராவிட இயக்கம் கம்யூனிசத்தோட சேர்த்து வந்தது. எப்படி சாதி ஒழிப்பு நூலை அம்பேத்கர் நூலை பெரியார் கொண்டு வந்தாரோ அதுபோல் தலைவர் கலைஞர் அந்த செய்தியை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன், அது ரொம்ப முக்கியமானது. கலைஞர் என்ன பண்றாரு தெரியுங்களா? டாக்டர் அம்பேத்கர் பிறந்த மராட்டிய மாநிலம், அந்த மாநிலத்தில் 1989ஆம் ஆண்டு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு தலைவர் அம்பேத்கர் பேர் வைக்கிறதுக்கு என்னது அறிவிச்சாங்க. அறிவிச்சோன்னு ஊரே கொளுத்தி விட்டாங்க. இந்த பால் தாக்கரேங்கிற ஊரே கொளுத்திட்டான். மண்ணின் மைந்தன் கோரிக்கைக்கு தான் அந்த கட்சி நடத்துறான். அந்த மண்ணின் மைந்தன் அம்பேத்கர் தான் மண்ணின் மைந்தன். அவர் பேரை மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு வைக்க கூடாதுன்னு அந்த ஊரே கொளுத்தினாப்புல. அதற்கு பின்னால் தலைவர் கலைஞர் வந்தாரு. இதனடா டாக்டர் அம்பேத்கர் பேரை அவர் மண்ணில் வைக்க கூடாதுன்னு சொல்ற அநீதியா இருக்குதுன்னு டாக்டர் கலைஞர் கிட்ட யாரும் கோரிக்கை வைக்கல. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? சட்டத்துக்காக ஒரு பொது பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இந்தியாவிலே முதல் முறையாக டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் உருவாக்க தலைவர் கலைஞர். நிறைய சொல்லிட்டு போலாம். மாவட்டத்துக்கு பேர் வச்சாரு. மாவட்டத்துக்கு எல்லா பேர் வச்ச, எல்லா கட்சி பேர் வச்சுதான் ஜாதி சங்க தலைவர் பேர்லாம் வச்சுட்டாரு. ஒரு தேசிய கட்சி தலைவர் பேர் வைக்கணும், காந்தி பேரை கூட வைக்கல. யார் பேர் தெரியுமா வச்சாரு? வேலூர் வடார்காடு மாவட்டத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் பேரை வைத்தவர் தான் தலைவர் கலைஞர். காமராஜ் அப்படின்னு அறியப்பட்டிருந்தாங்க. பெருந்தலைவர் காமராஜ் இருந்ததை கெசட்ல இரு சேர்த்து காமராஜர் என்று மாற்றியவர் யார்? மாற்றியது தலைவர் கலைஞர் தான். இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கிட்டே போலாம். நாம் ஒரு இருண்ட காலத்தில் வாழ்றோம். எதை இந்த ஆட்சியை உருவாக்குவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டு நமக்கு தெரியும், எவ்வளவு அவதூறு, அதெல்லாம் மீறி ஜெயிச்சு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்மளோட நலத்திட்டங்கள் ஒரு மாபெரும் இதுவரை குறிச்சு வச்சுக்கோங்க, நான் சொல்றத குறிச்சு வச்சுக்கோங்க, நான் சொன்னதை இன்னைக்கு பாண்டு பேப்பர்ல கூட எழுதி கொண்டு வாங்க, நான் கையெழுத்து போடுறேன். திமுக இதுவரை அழாத அளவுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நாம் 200 தொகுதியில் ஜெயித்தால் என்னது, இங்க தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஆட்சி மீண்டும் ஒன்றியத்திலே பாஜக அரசியல் நம்ம தூக்கி போடுவோம் சொல்லியிருக்கிறார் ஆ ராசா அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான செய்தி, அதை நீங்க கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா எவ்வளவு வேணுமாலும் உருவாக்கணுங்க. இப்போ ஒருத்தனை உருவாக்கி இருக்கிறானுங்க ஒரு நடிகனை, எவ்வளவு இழிவா, இப்படி ஒரு அரசியல் நம்ம பார்த்ததே இல்லை. அதாவது பாஜக காரரை விட மோசமான நம்ம பார்த்ததே இல்லை, பாஜக காரரோட நான் ரொம்ப மோசமானவன்னு இந்த நடிகர் ஒரு கூட்டம், இந்த பாருங்க கூட்டம் எவ்வளவு நேர்த்தியர். நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்களை புகழணுங்கிறதுக்காக நான் சொல்லல, மிகைப்படுத்தி நான் சொல்லல. 2018ல இருந்து நான் அவரோட பயணிக்கிறேன் கூட்டங்களுக்கு. ஒரு கூட்டத்தை எப்படி நடத்தணுங்கிற நேர்த்தி கத்துக்கணும்னா, டே தம்பி நடிகர் இங்க வா, இங்க வந்து அவர்கிட்ட ட்ரைனிங் கேட்டு. ஒரு நாள் இல்ல, மாசத்துக்கு ஒரு கூட்டம் இல்ல, அவன் ஒரே ஒரு கூட்டம் நடத்துறான், 3 நிமிஷம் பேசுறான், 41 பேர் செத்து போயிட்டான். ஆனா இவரு தினமும் கூட்டம் நடத்துறாரு. தினமும் சில நேரங்கள்ல ஒரு நாளைக்கு 4-5 இடங்கள்ல கூட்டம் நடத்துறாரு. அந்த கூட்டத்தை எப்படி கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறாரு, எப்படி ஒழுங்கா வச்சிருக்கிறாருங்கிறத நம்ம அமைச்சர்கிட்ட வந்து கத்துக்க சொல்லுங்க. அவன் அவ்வளவு மோசமா இருக்கிறான், எதை வேணுமா செய்யறான். அவன் 41 பேர் செத்ததுக்கு முழு காரணமும் அவனோட ஊதாரித்தனமாக 8:45க்கு மீட்டிங்க்கு வர வேண்டாம், வீட்டுல இருந்தே 8:45க்கு கிளம்புனது தான் காரணம். அவன் நேரம் தவறாத ஆள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, நேரம் தவறாம ஆள் கிடையாது. ஷூட்டிங் போறதா இருந்தா 7 மணிக்கு ஷூட்டிங்னா 6 மணிக்கு ஸ்பாட்ல இருக்கிற ஆளு. ஒரு படத்துக்கு கூட ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ இது வரைக்கும் அந்த நடிகர் மேல குற்றம் சொன்னதே கிடையாது. சரியா வந்துருவாரு, சரியா போயிடுவாப்ல. அவ்வளவு ஏன் இந்த சினிமா ஷூட்டிங் போனது, ஒரு நடிகை திருமணத்துக்கு போனார்ல, கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு, நீ லேட்டா போனியா? அதுக்கு நேரத்துக்கு போய் உட்காந்துக்கிட்டுல, நேரத்துக்கு முதல் நாளே போய் உட்காந்துக்கிட்ட, உன்னோட ரசிகர்களை நீயே மதிக்கல. ஆயிரக்கணக்கான பேர் 3 மணி நேரம் 4 மணி நேரம் தண்ணி இல்லாம, அது பொதுக்கூட்டம் இல்லை, இது மாதிரி சேர் போட்டு உட்கார வைக்கல, தண்ணி கொடுத்து வைக்கல, அது தெருமுனை கூட்டம். அவ்வளவு பேரை நிக்க வச்சு அவ்வளவு பேரை கொன்னு குவிச்சிட்டு கொஞ்சமும் கூச்சம் இல்லாம என்ன பண்றான், அவன் கொலை செய்து விட்டு அவன் அலட்சியத்தினாலும் அவனோட ஊதாரித்தனத்தினாலும் செய்ததை திருப்பி கொண்டு போய் உதவி செய்த திமுக மேல் போடுகிற அளவுக்கு இந்த நாடு நாசகரமான கருத்துக்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். என் இளைஞர்களே, உங்ககிட்ட தான் இந்த பொறுப்பு இருக்குது, விட்டுறாதீங்க. நமது சாதனைகள் சாதாரண சாதனைகள் இல்ல, தலைவர் செஞ்ச சாதனைகள் டு the point. அதுவும் பெண்கள் காத்திருக்கிறாங்க. பாஜக குடும்பத்து பெண்கள், அண்ணா திமுக குடும்பத்து பெண்கள் ஓட்டெல்லாம் நமக்கு தான் வரப்போகுது. அது அவங்களுக்கே தெரியாது, அந்த அம்மா அவங்களுக்கு போடாது. ஏன்னா கலைஞர் கூட பெண்களுக்கு திட்டங்கள் கொண்டு வந்தாரு. என்ன பண்ணாரு? பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தாரு. அப்பாவுக்கு சொத்து இருந்தாதான் அந்த பொண்ணு கிடைக்கும். அதே மாதிரி அதிகாரத்தில் 33% கொடுத்தாரு. அதிகாரத்தில் 33% என்பது கவுன்சிலரான தான் கிடைக்கும். ஆனா தளபதி கொடுத்திருக்கிற உரிமை அப்படி கிடையாது. ஒரு தந்தையை போல், ஒரு அப்பாவை போல், ஒரு அண்ணனை போல் என்ன பண்றாரு, ஒவ்வொரு கூலி தொழிலாளர்கள் தாழ்த்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட குடும்பத்தோட அந்த பெண்ணை நேர கதவை தட்டி அவங்க வீட்டுல கையை பிடிச்சி 1000 ரூபாவும் கட்டணம் இல்லா பேருந்தும் ஒவ்வொருத்துக்கும் கொடுக்கிறார் என்பது இது உலக சாதனை. இது மாபெரும் வெற்றியை நம்ம ஈட்டி கொடுக்கும் போது பயப்படுறாங்க. இதை என்ன பண்றாங்க, 41 ரூபாய் கொன்னது பறைச்சு அதை கிரியேட் பண்றாங்க. என்ன பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது கூட்டணி வச்சுக்கணும் மோசடி பேசுறாரு. அருமை தோழர்களே, என் அன்புக்குரிய உதயநிதியின் போர்ப்படை தம்பிகளே, அவர் தலைமையில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் கேட்டுக்கிறேன். கடைசியா அமைச்சருக்கு ஒரே ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். என்னன்னா, முதல்ல சொல்லணும்னு நினைச்சேன். என்ன நன்றினா, அவர் சார்ந்திருக்கிற துறையில் வருகிற பிப்ரவரி மாதத்தில் அறநிலைத்துறையில் ஊழியர்களாக இருக்கிற 1500 தொழிலாளர்களை நிரந்தரமாக்குகிற ஒரு திட்டத்தை முதலமைச்சர் மூலமா செய்கிறார். அதுக்கு ஒரு பலத்தை கைத்தட்டு சொல்லுங்க. அந்த தொழிலாளர்கள் சார்பாக அமைச்சருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.